தேவனுடைய கற்பனைகளையும் தேவ ஆலோசனையும் சொல்லுகிற ஆசாரியர்கள் இல்லை, மனுஷனுடைய கற்பனைகளை. ஏன் அப்படின்னா, அதனால தான் நான் சொல்லுவேன், எனக்கு தலைமை பாஸ்டர் இருக்கக்கூடாது, நான் ஒரு தலைமை பாஸ்டராக இருக்கக்கூடாது, நான் ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கக்கூடாது. அப்படி உருவாக்கினால் நான் சொல்லுகிறதை என்னுடைய ஊழியர்கள் கேட்க வேண்டும். அவர்களுக்கு நான் தான் கடவுள். அல்லேலூயா. அவர்களுக்கு நான் தான் கடவுள். இன்றைக்கு ஆராதனை வேண்டாம், எல்லாரும் எங்க தலைமை சபைக்கு வாங்கன்னா போயிடணும். நான் சொல்லுகிற உபதேசத்தை தான் என்னுடைய ஊழியர்கள் கேட்க வேண்டும். இதுபோல தான் இன்றைக்கு இருக்கிற ஸ்தாபன சபைகள், அத்தனை சபைகளும் தலைமை பாஸ்டர் என்ற போர்வையில் இருந்துகிட்டு அவருடைய உபதேசத்தை மட்டும் வேத உபதேசமாக நம்புகிறார்கள். வேதம் என்ன சொல்லுது? மனுஷருடைய உபதேசங்களை கற்பனையாய் போதித்து வீணான ஆராதனை.
ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களே மனசாட்சியை சூடுண்ட பொய்ய
ஆ. ஆமென். மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்திலும் சில வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும்.
சில வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து.